Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தில் வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு, முதலீடுகளை ஊக்குவிக்க திட்டம். திட்டமிட்ட கும்பல்களுடன் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தொடர்பில்லை என்கிறார் சஜித். கொலை கலாச்சாரம் தலைதூக்கியுள்ளதாகவும் சாடல். யாழில் போதைப் பொருட்களுடன் சிக்கும் நபர்கள் மூன்று நாட்களில் பலர் கைது. தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்ட அரசு அதிகாரிகள் சங்கம், அரசிற்கு காலக்கெடு விதிப்பு. சாதனையை பதிவு செய்த இலங்கை சுங்கத் திணைக்களம், வரி மூலம் இரண்டு டிரில்லியன் ரூபா வருமானம். இளவரசர் ஆண்ட்ரூவின் பதவி பறிப்பு, உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறவும் பணிப்பு. இனி விரிவான செய்திகள். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் முதலீடு, தொழில் முனைவு மற்றும் பிராந்திய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கான ஒரு முக்கிய முயற்சியான வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு நடத்தப்படவுள்ளது. இந்த மாநாடு எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடத்தப்படவுள்ளதாக த மேனேஜ்மெண்ட் கிளப் அறிவித்துள்ளது. வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு ஜனவரி இருபத்தொன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தில் உள்ள திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் வளர்ச்சியை மேம்படுத்துதல், புதுமைகளை இயக்குதல் என்ற கருப்பொருளின் கீழ் நடைபெறவுள்ளது. வடமாகாணத்தை வர்த்தகம் மற்றும் முதலீட்டிற்கான ஒரு புதிய மையமாக நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த மாநாடு நடத்தப்படவுள்ளது. அரசு அதிகாரிகள், பெருநிறுவன தலைவர்கள், முதலீட்டாளர்கள், மேம்பாட்டு கூட்டாளிகள் மற்றும் கல்வியாளர்கள் உட்பட நானூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த உச்சி மாநாடு விவசாயம், மீன்வளம், சுற்றுலா, சுகாதாரம் மற்றும் கல்வி, தொழில்நுட்பம் ஆகியவற்றில் முதலீடு வாய்ப்புகளை எடுத்துக்காட்டும் அதே வேளையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், நிலைத்தன்மை மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றில் கவனம் செலுத்தவுள்ளது. இலங்கையில் கொலைகாரர்கள், போதைப்பொருள் கும்பல்கள் அல்லது திட்டமிட்ட குற்றச்செயல்களை மேற்கொண்டு வரும் கும்பல்களுடன் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு எந்தவித தொடர்புகளும் இல்லை என Sri lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நீதி, நியாயம் மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக உறுதியளித்த தற்போதைய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள புதிய முறைமை மாற்றத்தினால் கொலை கலாச்சாரம் பரவலடைந்து கொலைகள் அதிகரித்துள்ளதாக மக்கள் பிரதிநிதிகள் வெளியே சென்று மக்களுக்கு சேவையாற்ற முடியாத நிலை எழுந்துள்ளதாக மட்டக்குளியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார்.
හැබැයි මේ අලුත් සිස්ටම් එක තුල.
அரசாங்கம் பொய் சொல்லிக்கொண்டு சமூகத்தை கொலைகாரர்கள், பாதாள உலக கும்பல்கள் மற்றும் கொலையாளிகளிடம் ஒப்படைத்துள்ளது. அச்சுறுத்தல்களையும் மிரட்டல்களையும் விடுத்து அரசாளுகையில் சர்வாதிகார போக்கை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வருகின்றது. அரசை மையமாக கொண்ட சர்வாதிகார கட்டமைப்பை உருவாக்கி ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கும் முயற்சிகளை தற்போது மேற்கொண்டு வருகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த வெலிகம தவிசாளர் தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறி பொலிஸ்மா அதிபருக்கு எழுத்துப்பூர்வ கோரிக்கை விடுத்திருந்தார். ஆனாலும் இறுதியில் அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்படாததால் அவர் கொலையாளிகளுக்கு பலியானார். ஜகத் விதானாவின் உயிருக்கு அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டுள்ளன. இந்த உயிர் அச்சுறுத்தல்களை போலீசார் வெளிப்படுத்தவில்லை. ஜகத் விதானா அவர்கள் தான் வெளிக்கொண்டு வந்தார். இது குறித்து ஜகத் விதானா பேசும் போது பொலிஸ்மா அதிபர் நேரடியாகவே அவரை குற்றவாளியாக்கியுள்ளார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் உயிருக்கு அரசாங்கமே பொறுப்பு. பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு சபாநாயகருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்தும் வேண்டுகோள் விடுத்தும் இதுவரை எந்த பதிலும் இல்லை. நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஏதேனும் நடந்தால் அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். பொய்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இலங்கை சுங்க திணைக்களம் இந்த ஆண்டு வரி மூலம் இரண்டு டிரில்லியன் ரூபா வருமானத்தை பெற்றுக் கொண்டுள்ளது.
இலங்கை சுங்க திணைக்களம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கான இரண்டு தசம் நூற்று பதினைந்து டிரில்லியன் ரூபாய் வருமான இலக்கை பூர்த்தி செய்யவுள்ளது. அரசாங்க வரி வருமானத்தை வசூலிக்கும் திணைக்களம் ஒன்றினால் ஒரே ஆண்டில் சேகரிக்கப்பட்ட அதிகபட்ச வருமானமாக சுங்கம் இந்த சாதனையை படைத்துள்ளது. இந்த வருமானத்தில் மோட்டார் வாகனங்களிடமிருந்து அறுநூற்று முப்பது பில்லியன் ரூபாய் வருமானமாக பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதிக்குள் வருமான இலக்காக கூடுதலாக முன்னூறு பில்லியன் ரூபாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சுங்க திணைக்களம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள முழு நாடுமே ஒன்றாக எனும் தேசிய செயற்பாட்டிற்கு இணையாக தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவினால் இருபத்தி நான்கு மணி நேரம் இயங்கும் துரித தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்குழுவின் கோரிக்கையின் பேரில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டு என்ற துரித தொலைபேசி இலக்கம் மூலம் நாட்டின் எந்தவொரு இடத்திலும் நடைபெறும் போதைப்பொருள் கடத்தல் விநியோகம் அல்லது அது தொடர்பான சந்தேகத்திற்குரிய செயற்பாடுகள் பற்றிய சரியான தகவல்களை பொதுமக்கள் வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka சுகாதார அமைச்சின் அதிகாரிகளுடனான வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்க திட்டமிடப்பட்டிருந்த நாடளாவிய ரீதியிலான வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
Sri Lanka சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்திற்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கலந்துரையாடல்களின் போது சுகாதார அமைச்சு செயற்படுத்த முயற்சித்த சர்ச்சைக்குரிய மருத்துவர்களின் இடமாற்றத்தை இடைநிறுத்த ஒப்புக் கொண்டுள்ளது. அதற்கு பதிலாக இடமாற்றங்கள் முறைப்படி மற்றும் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் இன்று திட்டமிடப்பட்ட நிர்வாக மருத்துவ சிறப்பு கூட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட உள்ளன என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறியுள்ளது. அதன்படி ஒப்பந்தங்களை எழுத்துப்பூர்வமாக உறுதிப்படுத்தும் வரை வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நண்பகல் பனிரண்டு மணி வரை நீட்டிக்க சங்கத்தின் நிர்வாகக் குழு முடிவு செய்தது. ஒப்புக்கொள்ளப்பட்ட நிபந்தனைகள் செயற்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் வேலை நிறுத்தத்தை மீண்டும் தொடங்கவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.
Sri Lanka மதுவரி திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் ஐந்து அதிகாரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கொழும்பு செட்டியார் தெருவில் உள்ள இரண்டு தங்க ஆபரண கடைகளில் பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் முப்பது முதல் நாற்பத்தி ஆறு வயதிற்கு இடைப்பட்ட ஹொஸ்கம, ஹங்வெல்ல, தங்கொட்டுவ, மில்லேவ மற்றும் மட்டக்களப்பு பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் சட்டப்பூர்வமாக சோதனை நடத்துவது போல் தங்க ஆபரண கடைகள் இரண்டுக்கு சென்று அங்கிருந்து பத்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் பணத்தை கைப்பற்றி அங்கிருந்து ஏழு ஊழியர்களை கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களில் நான்கு பேரிடம் சட்டவிரோத சிகரெட்டுகள் இருந்ததாக மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். அத்துடன் கொண்டு செல்லப்பட்ட பணத்தில் சுமார் ஐந்து கோடி ரூபாவை அவர்களுக்கு திரும்ப கொடுத்துள்ளமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பாரிய கொள்ளை விசாரணை பிரிவினரால் மேற்கொள்ளப்படும் விசாரணை பிரிவிற்கு வாக்குமூலம் வழங்க அழைக்கப்பட்ட நிலையில் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தின் ஐந்து அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அடையாள அணிவகுப்பிற்காக நவம்பர் மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பாரிய கொள்ளை விசாரணை பிரிவு இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் பகுதியில் ஹெரோயினுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களிடமிருந்து இரண்டு கிராம் ஐநூற்று நாற்பது மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நடத்திய சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த மூன்று நாட்களில் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நூற்று அறுபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இரண்டு சந்தேக நபர்களும் போதை மாத்திரை, ஹெரோயின், மாவா என்பவற்றுடன் ஆறு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ஹிரண காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மாலமுள்ள பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த ஏப்ரல் இருபத்தொன்பதாம் திகதியன்று அதிகாலையில் மாலமுள்ள பிரதேசத்தில் விருந்துபசாரம் ஒன்றின் போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியால் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்து மற்றொருவர் காயமடைந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றத்தடுப்பு விசாரணை பணியகத்தின் அதிகாரிகள் குழுவால் இந்த குற்றத்தின் சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய மற்றும் தப்பிச் செல்வதற்கு உதவிய சந்தேக நபர் ஒருவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டு ஹிரண காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாற்பது வயதுடைய மொரவின்ன பாணாந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் ஹிரண காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாமகவின் உட்கட்சி பிரச்சினைகளுக்கு ஆறு மாதத்தில் தீர்வு எட்டப்படும் என பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் உள்ளதாகவும் அதற்குள் எந்த உட்கட்சி பிரச்சனையாக இருந்தாலும் சரி சுமூகமாக தீர்க்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றாமல் பெயரை மட்டும் வைத்து திமுக விளம்பர ஆட்சி நடத்தி வருவதாகவும் இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரித்தானிய மன்னர் சார்லஸ் இளவரசர் ஆண்ட்ரூவின் மீதமுள்ள பட்டங்களை பறித்து அவரை அரச இல்லமான ரோயல் லொச்சிலிருந்து வெளியேற்றுவதற்கான முறையான செயல்முறையை தொடங்கியுள்ளதாக பாக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்துள்ளது. இதனால் அவர் இனி ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் என்று அழைக்கப்படவுள்ளார்.
மன்னர் சார்லஸின் இளைய சகோதரரும் மறைந்த இரண்டாம் எலிசபெத் மகாராணியின் இரண்டாவது மகனுமான அன்ட்ரூ தனது நடத்தை மற்றும் அமெரிக்க பாலியல் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் காரணமாக பெரும் அழுத்தத்தை எதிர்கொண்டார். இளவரசர் அன்ட்ரூ மீது பாலியல் முறைப்பாடு அளித்த பெண் கடந்த ஏப்ரல் மாதம் தற்கொலை செய்து கொண்டார். இந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இளவரசர் அன்ட்ரூ அரச பட்டங்களை துறப்பதாகவும் தன் மீதான குற்றச்சாட்டுகள் மன்னர் மற்றும் அரச குடும்பத்தின் பணிகளுக்கு இடையூறாக உள்ளது எனவும் கூறினார். இதனால் பொது வாழ்க்கையில் இருந்து விலகவும் முடிவு செய்துள்ளதாக கூறினார். இதனால் இந்த மாத தொடக்கத்தில் அவர் தனது டியூக் ஆஃப் ஜார் பட்டத்தை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எனினும் தன் மீதான குற்றச்சாட்டுகளை அவர் தொடர்ந்து மறுத்து வருகின்றார். இந்த நிலையில் தனது தம்பி இளவரசர் ஆண்ட்ரூவின் அரச பட்டங்களை பறிப்பதற்கான முறையான நடவடிக்கைகளை மன்னர் சார்லஸ் தொடங்கியுள்ளார். இளவரசர் ஆண்ட்ரூவின் உடை, படங்கள் மற்றும் கௌரவங்களை திரும்பப் பெறுவதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் தனது ரோயல் லொட்ஜிலிருந்து வெளியேறி தனியார் தங்குமிடத்திற்கு செல்லவுள்ளதாக கூறப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு, முதலீடுகளை ஊக்குவிக்க திட்டம். திட்டமிட்ட கும்பல்களுடன் ஐக்கிய மக்கள் சக்திக்கு தொடர்பில்லை என்கிறார் சஜித். கொலை கலாச்சாரம் தலை தூக்கியுள்ளதாகவும் சாடல். யாழில் போதைப் பொருட்களுடன் சிக்கும் நபர்கள் மூன்று நாட்களில் பலர் கைது.
தொழிற்சங்க நடவடிக்கையை கைவிட்ட அரசு அதிகாரிகள் சங்கம், அரசிற்கு காலக்கெடு விதிப்பு. சாதனையை பதிவு செய்த இலங்கை சுங்கத் திணைக்களம், வரி மூலம் இரண்டு டிரில்லியன் ரூபா வருமானம். இளவரசர் ஆண்ட்ரூவின் பதவி பறிப்பு, உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறவும் பணிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.